இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் நிறைய நல்ல குணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிட்டால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத அறிந்து புரிந்து செயல்படக்கூடியவங்க. ரொம்ப அனுபவசாலியாக அவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. கோவில் தர்ம காரியங்கள்லாம் அதிக ஈடுபாட்டுடன் செயல்படக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த வரமாக நினச்சி வாழக்கூடியவங்கன்னா இந்த mithuna rasi அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி மனம் மற்றும் ஆத்மா இது ரெண்டு திருப்திக்காகவும் வாழக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய mithuna rasi அன்பர்களை சொல்லலாம். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி மற்றவங்க நம்மக்கிட்ட அன்பு செலுத்தினாங்கன்னா உடனே அவங்க மீது ரொம்ப பாசமுள்ளவர்களாக இவங்க படுவாங்க. அதே மாதிரி மனம் ஆத்மா இந்த ரெண்டு திருப்திக்காகவும் வாழக்கூடியவங்கன்னா இந்த mithuna rasi அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு கூட உதவும் மனப்பான்மை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஒரு விஷயத்துக்கு பல விஷயம் கற்று வைத்திருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு தொழில் தான் உங்களுக்கு தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நிறைய விஷயங்களை கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த mithuna rasi அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு பிடித்த ஆலோசனையை வழங்கக்கூடியவங்களாகவும் இந்த mithuna rasi அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இவங்களுடைய திருமணம் காதல் திருமணமாக பெரும்பாலும் அமையக்கூடிய சூழ்நிலை அமையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காதல் தோல்வி ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. திருமண பந்தம் ஒரு சிலருக்கு இன்பகரமாக ஒரு சிலருக்கு அமையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமண முறிவு கூட ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த mithuna rasi அன்பர்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். இந்த mithuna rasi அன்பர்கள் எப்பவுமே ஒவ்வொரு விஷயத்தையும் சீர்தூக்கி அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படின்னு அறிந்து புரிந்து செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் mithuna rasi அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது mithuna rasi அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த mithuna ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த mithuna rasi அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த பிப்ரவரி மாதம் மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் நிதி நிலைமை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் கூட வீட்டில் முதியவர்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய பெற்றோர்களோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருக்கவங்களோ ஏதாவது சின்ன சின்ன உடல் பிரச்சனை அல்லது உடல்நல பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதிகமாக வெளி இடத்துல சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து ரொம்ப சந்தோஷமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நிறைய நன்மைகளை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு கடுமையாக உழைத்தீங்கன்னா தான் உங்களுடைய தொழிலையாகட்டும் வியாபாரத்திலேயா இருக்கட்டும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி நிம்மதியான வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இனி உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்துலேயும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள், மனம் சஞ்சலம், குழப்பம் இதெல்லாம் அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை முடிந்த அளவுக்கு யாருக்கிட்டையும் இந்த டைமு பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா நீங்கள் குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்ல போய் அவங்க வந்து ஏற்க மாதிரி ஏதாவது சொல்லி வைப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை கணவன் மனைவி ரெண்டு பேருமே கலந்து ஆலோசித்து நல்ல ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களும் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுங்க. வருகின்ற நாட்கள் தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயா இருக்கட்டும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மிதுனராசி அன்பர்கள் திங்கட்கிழமை தோறும் விநாயகரை வந்து வழிபட்டுடுவாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நம்மளுடைய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பிப்ரவரி பத்து வரை ரிஷபத்தில் வக்கரமாக உள்ள குரு வந்து பிப்ரவரி பதினொன்று முதல் ரிஷபத்திலேயே வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். தொடர்ந்து மே மாதத்துலேயும் வந்து மிதுன ராசியில் பிரவேசிப்பார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஜென்ம கு குருவால் கொஞ்சம் அலைச்சல் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வேலை நிமித்தமாக சின்ன சின்ன சலுகைகள் இந்த டைமு கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு ம மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. தொழிலில் கூட சின்ன சின்ன சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். நிதி நிறுவனங்களில் இருக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப்பாக தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணி செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். முதலாளியோட பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சிரமம் பார்க்காம தேர்வு சமயங்களில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. கல்லூரி மாணவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் புதிய வீடு கட்டி வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமும் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் ரொம்ப சுமூகமாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அரசு வழி மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் கொடுக்கும். தொழிலில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி எழு இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். உழைப்பாளர்கள் நிலை படிப்படியாக உயரும். உங்களுடைய மதிப்பும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். சின்ன சின்ன சலுகைகள் கூட இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் முடிந்த அளவுக்கு படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு உடல் ரீதியாக ரொம்ப துன்புறுத்து இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை குறையிறதுனால ரொம்ப தெம்பாகவும் தைரியமாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இனி வருகின்ற காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டமாக அமையும். வீட்லேயும் ஏதாவது சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது.
உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி பிள்ளைகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த மாதத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்னா பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்கும். அதனால் தொடர்ந்து இந்த மிதுனராசி அன்பர்கள் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரியறது வந்து ஒரு நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு நரசிம்மர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நரசிம்மருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் தெரிவிங்க. Thank you.